Praise the Lord. மத்தேயு 13ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, சில விதையோ நல்ல நிலத்தில் விழுந்து சிலது 100ஆகவும் சிலது 60ஆகவும் சிலது 30ஆகவும் பலன் தந்தது என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, இந்த வசனத்திலே ஆண்டவர் நல்ல நிலத்தில விழுகிற விதையை குறித்து ஆண்டவர் சொல்லுகிறார். அந்த விதை எப்படிப்பட்ட விதைகளாய் இருக்குமாம்? அந்த விதை பலன் தருகிற விதையாய் காணப்படுமா? இதுக்கு அடுத்த வசனத்தில் ஆண்டவர் சொல்லுகிறார், கேட்கிறதற்கு காதுள்ளவன் கேட்க கடவன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, இந்த விதையானது காதுள்ளதாய் காணப்படும். அது கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கிற விதையாய் காணப்படும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, இன்றைக்கு நமக்கு பலன் கொடுக்கணும்னு ஆசை, ஆனா கர்த்தருடைய வார்த்தைக்கு அநேக நேரத்துல நாம் செவி கொடுப்பதில்லை. ஆனா ஆண்டவர் இன்னைக்கு சொல்லுகிறார், நாம் பலன் தரணும்னா அவருடைய வார்த்தைக்கு நாம் செவி கொடுக்கணும். பிரியமானவர்களே, கர்த்தர் என்ன என்னிடத்துல பேசுகிறார்னு அதற்கு நான் கேட்கணும். நான் பாத்துக்கு என்னுடைய வழியில நான் போயிட்டு அவர் பேசுறதை கேட்காத போல இருந்தேன் என்றால் என்னால் என்ன செய்ய முடியாது, பலனை கொடுக்க முடியாது. ஆனா ஒரு சில நேரத்துல நம்முடைய காது இந்த ஆண்டவருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்காம தேவையில்லாத பேச்சுக்கு செவி கொடுக்க துணிகிறது. எப்படிப்பட்ட பேச்சு? நம்மளை பத்தி தவறா பேசுனாங்கன்னா, தூஷணமா பேசுனாங்கன்னா அதை போய் நல்லா போய் காதுல கேட்டுக்கிறது. அதுக்கப்புறம் என்ன சொல்றது, என்னை பத்தி அவன் தப்பா பேசிட்டான், என்னை பத்தி இவ தப்பா பேசிட்டான்னு சொல்லி அதுக்கு அடுத்தது அதை நம்ம புலம்பிட்டு இருப்போம் பாருங்க. ஆனா ஆண்டவர் சொல்றது என்னன்னா, நான் என்ன சொல்றேன் அதை கேளு. நல்ல உபதேசத்தை நம்ம கேட்கணும். நல்ல காரியத்தை நமக்கு சொல்றாங்களா அதை நம்ம கேட்கணும். பிரியமானவர்களே, சவுல் ராஜாவை குறித்து நாம் வாசிக்கும் பொழுது, சவுல் ராஜா இஸ்ரவேலில முதல் ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்பட்டவன். அந்த சவுல் ராஜாவை அபிஷேகம் பண்ணுகிற அந்த நாளிலே நிறைய பேர் வந்தாங்க. மக்கள் எல்லாம் வாழ்த்தி சவுல் ராஜாவை நல்லா போற்றுனாங்க. அப்பா, எங்களுக்கு ராஜாவா வர போறீங்களா, ரொம்ப சந்தோஷம் சொல்லி நிறைய பரிசுகளை, கிஃப்ட்ஸ் எல்லாம் கொண்டு வந்தாங்க. ஆனாலும் ஒரு சில மனுஷங்க என்ன செஞ்சாங்க, இவன் போய் நம்மளுக்கு ராஜாவா, இந்த கோத்திரத்திலிருந்து வந்திருக்கிறானே, இவன் போய் எப்படி நமக்கு ராஜாவா ஆவான், இவனா ராஜாக்கு தகுதியே இல்லைன்னு சொல்லி அவனை குறித்து தூஷணமாய் பேசும் வேளையில, ஆனால் சவுல் அதை குறித்து அவன் கண்டுக்கவே இல்லை பாருங்க. அவன் காதை கேளாதவனை போல் இருந்தான். சவுல் எப்ப விழ ஆரம்பிச்சானா, அவனுடைய காதுக்கு சவுல் கொன்றது 1000, தாவீது கொன்றதோ 10,000 என்ற வார்த்தைகளை அவன் காதிலே அவன் கேட்டவுடனே அதுக்கு அவன் ரியாக்ட் பண்றான். அதுக்கு அவன் செவி கொடுத்த நாளிலிருந்து அவன் தாவீதை காய்மகாரமாய் பார்த்தான். ஒரு விரோதியை பார்த்தான் பிரியமானவர்களே. அந்த சமயத்திலிருந்து அவன் சரிய ஆரம்பித்தான். அதனால ஆண்டவர் நமக்கு காதை கொடுத்திருக்காரு. ஆனால் எந்த இடத்துல எதை நாம் கேட்க வேண்டுமோ, எதற்கு செவி கொடுக்க வேண்டுமோ அதற்கு நாம் செவி கொடுக்க வேண்டும் பிரியமானவர்களே. தாவீதை குறித்து நாம் பார்க்கும் பொழுது தகப்பன் தாவீதை அனுப்புறாரு, போய் உன்னுடைய அண்ணன்மாருக்கெல்லாம் போய் சாப்பாடு கொடுத்துட்டு வான்னு அனுப்புறாரு. அங்க போகும்போது கோலியாத்தை பத்தி அண்ணன்மார்ட்ட விசாரிக்கிறான். ஆனா அண்ணன்மார் என்ன சொல்றாங்க, ஏ இங்க என்ன நீ என்ன பண்ற, உனக்கும் இந்த இடத்துக்கும் சம்மந்தமே இல்லை, போய் ஆடுமைன்னு சொல்லும் பொழுது அந்த இடத்துல தாவீது காது கேளாதவனை போல் இருந்தான் பிரியமானவர்களே. அவனுடைய அண்ணமார் தூஷிச்சாங்க, இந்த இடத்துக்கும் உனக்கு சம்பந்தம் கிடையாது, நீ போய் உன் வேலையை பாருன்னு சொன்னாங்க. ஆனா தாவீது காது கேளாதவனை போல் இருந்தான். அதே தாவீது பாவம் செய்த நாட்களிலே கர்த்தர் நாத்தானை அனுப்பினார். நாத்தானை கொண்டு ஆண்டவர் பேசினாரு. அந்த பாவத்திலிருந்து அவன் மனம் திரும்பினான் பாருங்க. அவன் மனம் திரும்பி, ஆமா இதை நான் தான் செய்தேன் என்று ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடுத்தான். இன்றைக்கு கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களே, ஆண்டவருடைய வார்த்தையை நம்ம வாரந்தோறும் கேட்கிறோம், அநேக ஜெபங்களில் நாம் கேட்கிறோம். ஆனால் அதற்கு செவி கொடுக்கிறோமான்னு கேட்டா நாம யோசிக்கிறது என்ன தெரியுமா? இந்த வார்த்தை எனக்கு கிடையாது, இந்த வார்த்தை வேற யாருக்கோ, நான் பரிசுத்தவானா இருக்கிறேன். அப்படிப்பட்ட ஒரு விதை பலன் கொடுக்காது பிரியமானவர்களே. இன்றைக்கு நீங்களும் நானும் பலன் கொடுக்கிற விதையாய் காணப்பட வேண்டும் என்று சொன்னால் கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கிற விதையாய் இருக்க வேண்டும் பிரியமானவர்களே. அதனால ஆண்டவருடைய வார்த்தைக்கு செவி கொடுங்க. அவருடைய வார்த்தை நம்மளை பலன் கொடுக்கிற ஒரு விதையை மாற்றும் பிரியமானவர்களே. நம்ம எல்லாரும் நல்ல கனிகளை கொடுக்கிறவர்களாய் மாறுவோம். கர்த்தர் தாமே நம்மளை ஆசீர்வதிப்பார். ஆமென்.